வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு ரொம்ப துயரமான சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பகல்காம் அப்படிங்கிற அந்த ஒரு காஷ்மீர் ஒரு பகுதியில் இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடூரமான தாக்குதல். முட்டாள்தனமான ஒரு சமுதாயமாக இருக்கிறானுங்க அந்த தீவிரவாதி நாய்க. கொஞ்சம் கூடி ஒரு மனிதாபிமானம் இல்லாமல், ஒரு எவ்வளோ ஒரு ரம்யமான ஒரு இடம், எவ்வளோ ஒரு இயற்கையான இடம், எவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடம். அந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்களே முட்டாள்கள். கொஞ்சம் கூடி அறிவில்லை அவங்களுக்கெல்லாம். என்ன மனுஷனுக்கு அவனுங்கெல்லாம். ஆண்டவன் இதைத்தான் போதிச்சானா? இறைவன் அமைதியை போதிச்சான், எல்லாத்தையும் அன்பாக நேசிக்கணும்னு போதிச்சான். ஆனால் அந்த முட்டாள்கள் கையில் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை துப்பாக்கியில் சுடுறதை பற்றி தான் யோசிக்கிறானுங்க அவனுங்க. அப்படி சுடணும்னா தன் தாயையும் தன் தகப்பனையும் தன் கூட பிறந்தவங்களையும் தன் மனைவி பிள்ளை குழந்தைகளை சுடுங்கடா நாய்களா. அறிவில் கொஞ்சம் கூடி முட்டா நாய்களா. இப்படி பா இத்த இருபத்தி நாலு பேர்த்தோட உயிரை காவு வாங்கி தின்னுட்டீங்களேடா. அப்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய தீவிரவாதம் பெருசா? உங்களுக்குள்ளே நீங்களே சுட்டுக்கங்கடா மாற்றி மாற்றி. எதுக்காக இந்த இது இந்த வன்மம்? எங்கள் நாடு வளருதுன்னா பொறாமையா? ஆ உலக உலக வங்கியில் போய் பிச்சை எடுக்கிறாங்க பாகிஸ்தான்காரங்க, பிச்சை எடுக்கிறாங்க. அப்போவும் பக்கத்தில் இருக்கிறவனை நோண்டாமல் இருக்கவே முடியாது. பக்கத்தில் பக்கத்து வீடு நாட்டுக்காரன் நல்லா இருக்கிறான் நல்லா இருக்கிறான், நாங்கள் இந்தியாவிலேருந்து பிச்சையாகவும் போடுறோம். அப்போவும் அவங்களுக்கெல்லாம் தீர மாட்டேங்குது, பத்த மாட்டேங்குது. ஆ காஷ்மீர் இப்போ எப்படி இருக்குது தெரியுமா? முதல்ல இருந்த காஷ்மீருக்கும் இப்போ இருக்கிற காஷ்மீருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா? அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்களுடைய தொழில்களில் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பிஸ்னஸ்லேயும் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அவங்க வந்து எப்படி தான் தன்னோட வாழ்க்கையை எப்படி பீஸ்ஃபுல்லாக அமைச்சுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னமும் சும்மா காஷ்மீர் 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 காஷ்மீர்னு சுற்றுறீங்க. காஷ்மீர் யார் உங்கள் அப்பா வீடு சொத்தா? நாதாரி நாய்களா? உங்களுக்கெல்லாம் அறிவில்லை, சோத்தானடா திங்கிறீங்க, துப்பாக்கி எடுத்து சுடுறீங்க. நீங்கள் பாட்டுக்கு மனித உயிர்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? ஆண்டவன் என்ன போதிச்சான்? ஆண்டவன் போதிச்சது என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? நீங்களாம் உண்மையான ஒரு மு முசல்மான் கிடையாதுடா நீங்கள்லாம். ஆண்டவன் எல்லாத்தையும் அன்பு, எல்லாத்து மேலேயும் அன்பு காமிக்க சொன்னான். ஆண்டவன் எல்லாத்தையும் எல்லாத்து மேலேயும் ஒரு க கருணை க கருணையை பார்க்க சொன்னான். கருணையின் வடிவமாக இருக்கணும். கருணை கருணையின் வடிவம் தான் ஆண்டவன். ஒருத்தங்களை ஒருத்தங்களை கொல்லுங்கன்னு சொல்ல ஆண்டவன். துப்பாக்கியை தூக்கிட்டு போகிறீங்க முட்டாள். உங்கள் உங்கள் மூளையை கழுவி உங்கள் மூளைக்குள்ளே புழு, தீவிரவாதங்கிற புழுவை உங்கள் மூளைக்குள்ளே போட்டு வச்சுருக்காண்டா அறிவு கெட்ட நாய்களா. அறிவில்லை. ஆ ஒரு குதிரைக்காரர், அவரு ஒரு குதிரைக்காரர் வந்து உங்கள் துப்பாக்கியை பிடிச்சி தடுக்கிறாரு. அவரும் ஒரு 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 முஸ்லீம் தான் அவரும். அந்த சகோதரரையும் சுட்டு கொண்டிருக்கீங்க. கல்யாணமான புது தம்பதிகள் அவங்கள சுட்டு கொண்டிருக்கீங்க. வயதானவங்கன்னு பார்க்காம என்ன மதம்னு கேட்டு கேட்டு சொல்கிறீங்க. அவ்வளோ வெறியா உங்களுக்கெல்லாம்? ஏண்டா உங்களுக்கு தொழில் தொ பாகிஸ்தான்லேருந்து தொழில் பண்ணணும்னா இந்தியாவுக்கு வரணும். உங்களுக்கு வந்து உங்களோட உங்கள் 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 நா உங்கள் நாட்டில் ம ஒரு மருத்துவ வசதி கூட கிடையாது. பிச்சைக்கார நாய்களாக அங்கேருந்து இங்கே வந்து மருத்துவ வசதி பண்ணுறதுக்காக, மருத்துவ தேவைக்காக மருத்துவ தேவைக்காக இங்கே வந்துடுறீங்க. அப்புறம் உங்களோட தொ தொழில் வளங்களை பெருக்கிக்கிறதுக்காக இங்கே வந்துடுறீங்க. இங்கே சட்லஜிலேருந்து நாங்கள் தண்ணி கொடுக்கணும், நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாம் நாங்கள் கொடுக்கணும். கடைசியில் வந்து எங்கள் கொட்டையே வந்து எங்கள் கேள்வி எங் எங்களே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா? நாதாரி நாய்களா? செருப்பை கவ்வை கொடுத்து அடிக்கணும் நாய்களை. எத்தனை மக்கள் இப்போ இதுக்கு முன்னாடி புல்வா புல்வாமா தாக்குதல், இப்போ இது. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. என்னடா ஜென்மங்க நீங்களாம்? உங்கள் ஜென்மால என்ன ஜென்மம்? செத்து போங்கடா நீங்களாம். தூக்கு போட்டு சாகாதீங்கடா. மாற்றி மாற்றி துப்பாக்கியில் சுட்டு சுட்டு சுட்டுக்கிட்டு சாவுங்கடா. உங்கள் வீட்டில் அம்மா இல்லை, அக்கா தங்கச்சிகள் இல்லை, அவங்க குழந்தைகள அவங்கள அவங்களெல்லாம் சுடுவீங்களா நீங்கள்? என்ன ஒரு மிருகத்தனமான ஒரு ஒரு வன்மம் உங்களுக்கெல்லாம். உங்கன்னா வளர வக்கு இல்லை, உங்களுக்கு வளர வக்கே கிடையாது. பிச்சை எடுத்து சுற்றுறீங்க நாடு நாடா, அம்மா தாயே எதை கொடுங்கன்னு. நாங்கள் வளர்றோம்னா எங்களுடைய எங்கள் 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 நாட்டுடைய எங்கள் எங்களை எங்களை ஆள்றவங்க அந்த மாதிரி எங்களை வந்து நல்லபடியாக ஆள்றாங்க. எங்களுக்கு சரியான எங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நாங்கள் நல்லபடியாக வாழ்கிறோம். எக்கனாமிக்கலாகவும் சரி, நாங்கள் எல்லாருமே ந நல்லா இருக்கிறோம்னா எங்களுடைய வளர்ச்சி அந்த மாதிரி இருக்குது. உங்கள் நாட்டை ஒருத்தன் ஆளவும் வக்கில்லை. உங்கள் நாட்டில் உங்களுக்கு உங்களுக்கு சரியாக உங்களை வந்து போதிக்கும், உங்களை கரெக்டான பாதையில் கொண்டு போகவும் வக்கில்லை. இதில் வந்து துப்பாக்கி எடுத்து தாக்குதல் வேறு. ஆண்டவன் படைச்சவன் இறைவன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமாடா? எல்லா உயிர் மேலேயும் அன்பு காட்டுன்னு சொல்லியிருக்கான். எல்லாரையும் நம்மவர்களாக நினைன்னு சொல்லியிருக்கான். அந்த அறிவே இல்லை உங்களுக்கெல்லாம். துப்பாக்கி எடுத்து சும்மா சாதாரணமாக சுட்டு போயிட்டே இருக்கீங்க நீங்கள் பாட்டுக்கு. முட்டாளா நீங்களா? மூட நாய்களா, மூடர்களா, நரகனுங்களா நீங்களாம்? உங்களெல்லாம் நரகத்தில் போட்டு எண்ணெய் சட்டியில் பொறிச்சு எடுக்கணும்டா, பொறிச்சு எடுத்துக்கணும்டா உங்களெல்லாம். பொறம்போக்கு நாய்களா. எங்கள் இந்தியர்கள்லாம் சும்மா நினச்சிங்களா? இனி வெப்பார் பாருடா உங்களுக்கு ஆப்பு, வெப்பார் ஆப்பு. தண்ணியே பிச்சை எடுப்பீங்க, சோத்துக்கு கோதுமை சோத்துக்கு கோதுமையை பிச்சை எடுப்பீங்க. பக்கத்து நாட்டுக்கு நாங்கள் அனுப்புனா அதையும் திருடி பிச்சை எடுத்துருவீங்க. அந்த வண்டியில் போகிறத திருடி பிச்சை எடுத்து திம்பீங்க.
நீங்கள் பாகிஸ்தான்னு சொல்லாதீங்க இனிமேல். பாகிஸ்தான் கிடையாது, நீங்கள் கரிபிஸ்தான் இல்லை பிக்காரிஸ்தான். பிக்காரிஸ்தான் வச்சுக்கோங்க உங்கள் பேரை, அவ சூப்பராக இருக்கும். மானங்கட்ட பயல்களா, பேர் பாரு, நாட்டு பேரை மாற்றுங்க முதல்ல. அதெல்லாம் அந்த சுத்தமான தூய்மையானவங்க பார்க்க சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பேர் வைக்கணும். நீங்களாம் அப்படி கிடையாது. மனசாட்சி இல்லாத மனிதநேயமே இல்லாத மிருகங்களா. உங்களை வெப்பாங்க பாருடா. இனி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உங்களுக்கு வச்சு உங்களை போட்டு தள்ளுவாங்க பாருடா. அப்போ தெரியும்டா இந்தியா யாருன்னு. எங்கள் பாரத மாதாவோட பிள்ளைகளுக்கு ரொம்ப வீரம் அதிகம். உங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். இங்கேயும் கிடைக்கும், அங்கேயும் கிடைக்கும். புறம்போக்குகளா. இந்த மாதிரி இந்த மாதிரி நாதாரிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற நாதாரிகள் அத்தனை பேர்த்தையுமே சுட்டே கொல்லணும் இந்திய இராணுவம். அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். நம்ம பரிதாபப்பட்டு போடுற பிச்சையில் பொழைக்கிற நாய்க, இந்த நாய்களுக்கு முதல்ல இவனுங்க நாட்டவே பார்க்க வக்கில்லை. இதில் காஷ்மீர் வேற வேணுமா? காஷ்மீர் காஷ்மீர் எங்களோடதுடா, உங்களுதுலடா. அடுத்தவன் வீட்டு செவுத்து ஏன் செவுருன்னு சொல்கிறீங்களா? வெக்கமில்லாத நாய்களா. சோதை தானே திங்கிறீங்க. முதல்ல இருக்கிறதவே பார்க்க வக்கில்லை, இருக்கிறத பார்க்கவே வக்கில்லை. இதில் என்னடா உங்களோட பேச்சு? சி.